Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதே கிடையாது, உங்களுடைய நினப்பே இல்லாமல் அவங்க உங்ககிட்ட பேசுகிறதும் இல்லை, விலகி விலகி போகிறாங்க அப்படின்னா இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ அவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய நினப்பு தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களை தவிர வேற எந்த பர்சனுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு மற்றவங்களை விடையுமே உங்ககிட்ட தான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. சடனாக உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, ரீசனே இல்லாமல் உங்களை விட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பிரேக்கப் லவ்ல இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த நபர் வந்து உங்களுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேசுகிறாங்க ஆனால் பெரிய அளவுக்கு அவங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சைட் லவ்ல இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து சரியாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, எனக்கு அவங்க வேணும், அவங்க என் மீது ரொம்ப பாசமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த அஃபர்மேஷனை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த அஃபர்மேஷனை வந்து நீங்கள் எந்த டேல வேணாலும் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டி இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லணும். இந்த அஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த படுத்த என்ன ஆகும் அப்படின்னா, யார் உங்களை விட்டு விலகி போகிறாங்களோ, உங்கள் நினைப்பே இல்லாமல் இருக்காங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருக்காங்கன்னா அந்த பர்சன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களே வந்து வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா உங்களுடைய எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரீயாக இருக்காங்க, சும்மா இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய எண்ணங்கள் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த universe வந்து உங்களுடைய எண்ணங்களை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த எண்ணங்கள் வர வர என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஏக்கம் வர ஆரம்பிக்கும். உங்ககிட்ட பேசணும், நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, இப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க, இந்த மாதிரியெல்லாம் அவங்க மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் இந்த டைமில் வந்து இந்த வேலை செஞ்சிட்ருப்பீங்க, இந்த டைமுக்கு நீங்கள் வெளியே போவீங்க அப்படின்னு ஒவ்வொன்றுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அதையும் நினச்சி பார்ப்பாங்க, இந்த டைம் இவங்க இந்த வேலை செஞ்சிட்ருப்பாங்க, இல்லை படிச்சுட்ருப்பாங்க, இல்லை அவங்க வந்து வேலைக்கு ஆஃபீஸ் போயிருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்களுக்கு யோசனையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபரை சுற்றி வந்துடும். அந்த நபரை சுற்றியே உங்களுடைய எனர்ஜி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய தாட்டு தான் எப்போவுமே இருக்கும். இப்போ ஏதாச்சும் வேலையில் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க, பிஸியாக இருக்காங்க அப்படின்னா சடனாக உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு வரும். அவங்க சும்மா இருக்காங்க, தூங்க போகிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்கள் ஞாபகம் அதிகமாக இருக்கும். அந்த நபருக்கே தோணும் உங்ககிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சில நபர் வந்து நம்ம இப்போ பேசக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு விலகி விலகி போவாங்க. அப்படி இருந்தாலுமே உங்களுடைய நினைவு அவங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட சுத்தமாக பேசுறதில்ல, அந்த நபர் வந்து உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்ப என்னாகும்னா அந்த நபருக்கு வந்து உங்கள் எண்ணங்கள் அதிகமாகும், உங்களுடைய எனர்ஜி வந்து அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்களே உங்ககிட்ட வந்து பேசினா கூட மற்றவங்க கிட்ட உங்களை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களை வந்து விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, கோபம் எல்லாமே விலகி போகும். அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதை வரும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே இந்த மெத்தடை செய்யணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனேயே ஒரு 1 ஹவருக்கு உங்களுடைய மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும், கண்ணு முழிச்ச உடனேயே பக்கத்தில் இருக்க மொபைல் எடுத்து டைம் பார்க்குறது, அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்குறது, இல்லை சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் உடனே போய் பார்க்குறது, இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதை முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் கண்ணை முழிச்ச உடனேயே மொபைலை நீங்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் கண்ணை முழிச்சதுமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு உங்களுடைய ஆழ்மனம் விழிப்புணர்வில் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சாலுமே உங்கள் ஆழ்மனதில் சீக்கிரமாக பதிஞ்சு அது சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதை நீங்கள் ஒரு நல்ல விஷயமாக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களை நீங்கள் தான் மாற்றிக்கணும். நீங்கள் ப்ராக்டிஸ்னு வரப்போ அதில் நீங்கள் கண்டினியூவாக உங்களுக்கான எஃபர்ட்டை போட போட என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். காலையிலேயே நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் வந்து கண்ணாடி கிளாஸாக தான் இருக்கணும். அதில் நீங்கள் நார்மல் வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த வாட்டரை கையில் வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லணும். நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளாடியும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய பேரை வந்து சேர்த்துக்கோங்க. இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது அவன் அல்லது அவள் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு என் மீது அடிக்டடாக இருக்கிறாய், என்னை மட்டுமே அதிகம் விரும்புகிறாய், நான் அவருடைய பலவீனம், அவரை சுற்றி என் நினைவுகள் அனைத்தும் குகை போல அவரை சூழ்ந்தே இருக்கிறது, நான் விரும்புவதையே நான் பெறுகிறேன், நான் நினைப்பது எல்லாமே எனக்கு எப்போதும் வேலை செய்து கொண்டே இருக்கிறது, என் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள், என் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள், என் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். ரெண்டு கையையுமே வந்து அந்த டம்ளரில் நீங்கள் வந்து பிடிச்சிருக்கணும். பிடிச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா சந்தோஷமாக நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அதுக்கப்புறமா உங்கள் நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி தான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நீங்கள் பெட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு உடனே நீங்கள் படுத்து தூங்கிடணும். மொபைல் நோண்டக்கூடாது, அவங்க ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது, இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. அஃபர்மேஷனை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்கிடணும். இதுதான் உங்களுடைய வேலை. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக 21 நாட்கள் இதை ஃபாலோ பண்ணணும். 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த நபர் மேலே ஒரு தனிப்பட்ட மரியாதை, அன்பு எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் அந்த நபரை நினச்சாலே நீங்கள் ரொம்ப சோகமாக இருந்திருப்பீங்க, என்னடா இப்படியெல்லாம் நடக்குது, இப்படி போயிட்டே இருக்கே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறி நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுவீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளடியே ஒரு முழு நம்பிக்கை கிடைச்ச மாதிரி கண்டிப்பாக ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த நபருக்கு உங்கள் மேலே ஒரு தனிப்பட்ட அன்பு எல்லாமே வர ஆரம்பிக்கும். அவங்களே உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். உங்களுடைய காதலும் உங்களுக்கு பிடித்த மாதிரியாகவே கைகூடும். அதை நீங்கள் தெரிவிப்பதற்கு பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய நன்றியை தெரிவிங்க. இந்த வீடியோ கமெண்டில் thank you யூனிவர்ஸ்னு அதை தெரிவிச்சிருங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.